அனைவருக்கும் வணக்கம். வெற்றியைத் தேடி அகாடமி, கடையநல்லூர். நம்ம 30 முழு மாதிரி தேர்வுகள் அப்படின்னு சொல்லி எஸ்ஐ ஜிடிக்கு 3 மாத ஸ்டடி பிளான் ஒன்று போட்டிருந்தோம். எல்லாரும் நிறைய பேர் நம்ம ஒரு 50 நபர்கள் அதில் கலந்துக்க, 50 நபர்கள் மட்டும்தான் வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணி அவங்களுக்கு டெஸ்ட் பேஜ் நம்ம கண்டக்ட் பண்ணிக்கோன்னு சொல்லியிருந்தோம். அது எதுக்காக அப்படியே அதை போட்டிருந்த காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு வந்து ஆன்லைன் வந்து நிறையா நம்ம அகாடமி வந்து இப்போதைக்கு கேர்ள்ஸ் கிடையாது, பாய்ஸ் மட்டும் தங்கி படிச்சுக்கலாம் நம்ம அகாடமியில். கேர்ள்ஸ் நிறைய கேர்ள்ஸ் நம்மகிட்ட கேட்டிருந்தது என்ன அப்படின்னா, மாணவிகள் நம்மகிட்ட என்ன கேட்டிருந்தாங்கன்னா, சார் நாங்கள் எங்களுக்கு படிக்கணும் சார், ஒரு டெஸ்ட் பேஜ் வேணும் சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனாலவே நம்ம முழுக்க முழுக்க இந்த நம்ம அகாடமியில் ஆல்ரெடி நம்ம போட்டிருந்தோம், வீடியோவில் சொல்லியிருப்போம் நாங்கள் அப்படி நாங்கள் முழு மாதிரி தேர்வு நடத்த போகிறோம் அப்படின்னு. ஏன் அப்படின்னா, கடந்த 10 வருடங்களா எஸ்ஐஜிடி தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட 30+, அதாவது 30+ அப்படிங்கிறது எதை நோட் பண்ணி அப்படின்னா, நம்மளோட அட்டவணை தேர்வு அட்டவணை என்ன இருக்கு, 1ஆம் தேதியிலேருந்து ஆரம்பிக்கும். 1/12/2025 ஃபுல் டெஸ்ட் 80 கொஸ்டின், 4/12லேருந்து அப்படியே ஃபுல்லாக ஃபுல் டெஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கு. இது வரைக்கும் நம்ம 32 டெஸ்ட் வச்சிருக்கோம். 32 டெஸ்ட்டுக்கு டேட்டோட போட்டிருக்கோம். 4/3, அதாவது மார்ச் மாதம் 4ஆம் தேதி வர. இப்போ எக்ஸாம் எப்போ நமக்கு கண்டக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதனால இன்னும் டேட் வராதனால நம்ம 30+ன்னு போட்டிருக்கோம். கட்டாயம் இந்த தேர்வுகள் வந்து இதை தாண்டியும் போகும். இப்போ 32 தேர்வுகள் டேட் போட்டிருக்கோம், இதை தாண்டியே போகும். ஏன் அப்படின்னா எக்ஸாம் டேட் டிலே ஆகுது அப்படின்னா அதுக்கான தேர்வுகளும் நம்மளும் கொண்டு போய் சேர்ப்போம். நீங்க ஒரு மினிமம் ஆன்லைன்ல அப்படிங்கிறது 1500 ரூபா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேஸ்ட், பெரிய காஸ்டெல்லாம் கிடையாது. ஏன் அப்படின்னா ஒரு 1500 ரூபா செலுத்தினா நம்ம 30+, 30+ங்கிறது 32 தேர்வுகள் ஃபுல் டெஸ்ட்டுங்கிறது இது முழுக்க முழுக்க ஆல்ரெடி நடந்து முடிந்த தேர்வுகள் அடிப்படையில் வினாக்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தேர்வுகளை எழுதி பறக்கி எழுதினாலே கட்டாயம் உங்களுக்கு வரப்போற ஜிடி தேர்வுல நீங்க வேலை வாய்ப்பு வாங்குறதுக்கு அதிகமான வாய்ப்பு, அதிக வாய்ப்பு இல்ல, கட்டாய வாய்ப்பு. ஏன் அப்படின்னா எல்லா கொஸ்டினுமே ரிப்பீட்டட் கொஸ்டின் தான் எஸ்ஐஜிடியை பொறுத்த வரைக்கும் வரும். நிறைய மாணவர்கள் எழுதி பார்த்த மாணவர்களுக்கு தெரியுது. பயனுள்ள வீடியோ. எதுக்காக இந்த முழுக்க முழுக்க இதை நம்ம போடுறோம் அப்படின்னா, லாஸ்ட் டைம் கட்டாப்ல 1 மார்க் 2 மார்க்ல போன மாணவர்களுக்காகவே போட்டிருக்கோம். ஆஃப்லைன் நம்ம அகாடமி கான்டாக்ட் பண்ணுங்க, அந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. எப்படி அப்படின்னா ஆன்லைன் ஃபீஸ் 1500 ரூபா. வேற உங்களுக்கு டீட்டெயில் வேணும்னா மேலே தெரியுத நம்பருக்கு நீங்க கால் பண்ணி வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க, அவங்க உங்க டீட்டெயில் ஷேர் பண்ணுவாங்க. மேலும் இந்த வீடியோ உங்க யாராவது எஸ்எஸ்சி நண்பர்கள் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னா டெஸ்ட் பேஜுக்காக அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. வீக்லி கரண்ட் அஃபேர் நம்ம கரண்ட் போட்டு விட்டுருவோம். நம்ம குரூப்ல வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி ஃப்ரீ மெடிக்கல் இந்த டெஸ்ட் பேஜ் ஜாயின் பண்ணவங்களுக்கு நம்ம ஃப்ரீ மெடிக்கல் பண்ணுவோம். நம்மளோட மெடிக்கல் தெரிஞ்சிருக்கும், நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம். எவ்வளோ ஒர்த்தான ஹெச்ஐவி டெஸ்ட், மஞ்சள் காமாலை டெஸ்ட், ஃபுல் டெஸ்ட்டோட நம்ம ஒரு ஃப்ரீ மெடிக்கல் கண்டக்ட் பண்ணி அந்த மாணவர்கள் வந்து முழு மனசோட எப்படி சார் இவ்வளோ பண்ணுதீங்க அப்படின்னு மனதார வாழ்த்திட்டு போகிற அளவுக்கு இருந்திருக்கு நம்ம அகாடமியில. மேலும் மாணவர்கள் புதுசான எஸ்ஐஜிடி படிக்க போறேன் அப்படிங்கிற மாணவர்கள் நம்ம அகாடமியில தங்கி படிக்கலாம். யாராவது உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிச்சுட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ ஒரு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.